ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கன்னி லக்னக்காரங்க நீங்கள், உங்களுக்கான துணை ரொம்ப அருமையான துணையாக அமைவாங்க. ஆனால் நீங்கள் என்னமோ தெரியல, கொஞ்சம் இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இது ஏன் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது போல் உங்களோட அந்த மன இதே வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு குழப்பத்தை தந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களோட பேர் உங்களோட கைக்குள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஏதோ தேவையில்லாத அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு முட்டிக்கிறது, மோதிக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறத நீங்கள் தவிர்த்துடுங்க. அருமையான வாழ்க்கையை வாழ பிறந்தவங்க நீங்கள். கண்டிப்பாக உங்களோட துணையோட அவங்கள அரவணைச்சு யதார்த்தமாக புரிஞ்சுக்கிட்டு அருமையாக நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த தந்திரங்கள் இருக்கும். உங்கள் பேருக்கு துணைக்கு அந்த தந்திரங்கள் இருக்காது. அதனால தான் நீங்கள் நாம் யோசிக்கிறது போல் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக அப்படி வேண்டாம். நல்லா இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேரோட கை கோர்த்து வாழ்கிறவங்க கன்னிலக்னக்காரங்க அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். கன்னிலக்னம் உங்களுக்கு யாரும் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.